ஒரு ஜாதகத்துல சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறது முக்கியமான இடத்தை வகிக்குது. ஒருத்தரோட ராசியும் லக்னமும் 6 8 வர்றது. ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா மேஷமும் விருச்சிகமும் சஷ்டாஷ்டகமா வர்றது. மேஷத்திலிருந்து விருச்சிகம் 8ஆம் இடமா வரும், விருச்சிகத்திலிருந்து மேஷம் 6ஆம் இடமா. ஒருத்தரோட ராசியும் லக்னமும் 6 8 வருது அப்படின்னா அவர் மனசு சொல்றத உடம்பு கேட்காது, உடம்பு சொல்றத மனசு கேட்காது. இதே மாதிரி தான் 7ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா வந்ததுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறது லேட் ஆகும், இல்லைன்னா மன வாழ்க்கை நல்லா இருக்காது. 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தாமதமாகும் அல்லது குழந்தை பிறப்பு இல்லாம இருக்கும். 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா அமைஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையாது. லக்னாதிபதியும் 9ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா வந்துட்டாங்க அப்படின்னா ஜாதகருக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்காது. அதே போல லக்னாதிபதியும் 4ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா வந்துட்டாங்க அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல மனை அமையாது. லக்னாதிபதியும் 3ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கும் அவரோட உடன் பிறந்தவர்களுக்கும் ஆகாது. லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு நண்பர்கள்னாவே ஆகாது. கூட்டு தொழில் எப்பவுமே அவருக்கு கை கொடுக்காது. லக்னாதிபதியும் 2ஆம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமா வந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு குடும்பத்தார்னால பிரச்சனை வரும் அல்லது அவருடைய வாக்கே அவருக்கு எதிரியாக மாறும். இப்படி ஜாதகத்துல கிரகங்களுடைய அமர்வுகள் நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா சில எளிய பரிகாரங்கள் மூலமா அதை நம்மளுக்கு சாதகமா ஆக்கிக்க முடியும். நன்றி.